இஸ்ரேலில் நடைபெறுகிற அந்த வாரில் அங்கே போடப்பட்ட ஒரு குண்டு ஒரு ஆஸ்பத்திரி வளாகத்தில் போய் விழுந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகள் மரித்திருக்கிறாங்க. அதில் இருந்த நிறைய வியாதியஸ்தர்கள் அட்மிட் ஆயிருந்தவங்க அவர்கள் கூண்டோடு மரித்திருக்கிறார்கள். இதெல்லாம் பாருங்களேன், உலக பல நாடுகளில் இதே போல தீமைகள், மரணங்கள் வேக வேகமாக நடைபெற்று வருகிறதை பார்க்கிறோம். காட்சிகள் வேகமாக அரங்கேறுகிறதையும் மாறுகிறதையும் நம்மால் தெளிவாக உணர முடிகிறது. பயங்கரங்களை நோக்கி, பயங்கரவாதங்களை நோக்கி ஒரு அச்சம் எந்த நேரத்திலும் மனிதனுடைய மனதில் இருக்கிறது. எல்லா தேசத்திலும் பாருங்க, ஒரு மனப்பதட்டத்தோடையே ஜனங்கள் வாழ்கிறதை பார்க்க முடிகிறது. அப்ப இந்த காலகட்டம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நாம் வாழ்கிற இறுதி காலம், கடைசி காலத்துல தான் இப்படியெல்லாம் நடக்கும் என்று கர்த்தருடைய வேதம் தெளிவுபட நமக்கு சொல்லி இருக்கிறது. கடைசி காலத்தின் அடையாளமே இதுதான். பயங்கரங்கள், மரணங்கள், கொள்ளை நோய்கள், நிறைய பஞ்சங்கள், இயற்கை பேரழிவுகள், சீற்றங்கள், இது போக மனித சமுதாயத்துல துரோகங்கள், அப்புறம் அன்பில்லாத தன்மை, கொலை, வெறி, கலவரம், இதெல்லாம் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு தான் இயேசு கடைசி காலத்தின் அடையாளங்களாக சொல்லியிருக்கிறார். இந்த அடையாளங்களுக்கு நடுவில், இந்த கடைசி காலத்தின் நடுவில் ஜனங்கள் பல்வேறு விதமான உபத்திரவங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்க நேரிட்டாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய பரிசுத்த செட்டையில் வைத்து மூடி பாதுகாத்து கொள்ள அறிந்திருக்கிறார். மாத்திரம் இல்ல, இந்த கடைசி காலத்துல எல்லாரும் பதறாங்களே, நாமும் அதே மாதிரி பதறணுமா? இல்லை. எல்லா ஜனங்கள் நடுவிலே ஒரு அச்சம் உண்டாகிறதே, நாம பயப்படணுமா? இல்லை. இந்த கடைசி காலத்துல நாம் எப்படி வாழணும் என்றும் வேத புஸ்தகம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக பல ஆலோசனைகளை சொல்லி தந்திருக்கிறது. கடைசி காலம் வந்துதான் ஆகும். கடைசி காலத்தினுடைய கொடிய நிகழ்வுகள் நடந்துதான் ஆகும். ஏன்னா வேதத்துல எழுதியாச்சு எல்லாமே. ஆனா இந்த காலகட்டத்தை எப்படி எதிர்கொள்வது, தேவனுடைய பிள்ளைகள் எப்படி சமாளிப்பது, இவைகளுக்கெல்லாம் தப்பித்து கர்த்தருடைய வருகை பரியந்தம் தங்களுடைய விசுவாசத்தை எப்படி இழந்து விடாமல் காத்து கொள்வது என்பதற்கெல்லாம் நிறைய ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம இப்ப கடைசி காலத்தினுடைய துவக்கத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான காரியங்கள், வித்தியாச வித்தியாசமான ஆபத்துகள் பூமியிலே தொடர்ந்து நடக்கிறதை நம்மால பார்க்க முடிகிறது. இதெல்லாம் ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே வெகு தெளிவாக தீர்க்க தரிசனமாக சொல்லி வைத்து விட்டார். எது ஒன்றும் சொல்லாத காரியம் நடக்கல, ஏற்கனவே சொல்லி திட்டமிடப்பட்ட காரியங்கள் தான் இன்னைக்கு உலகத்திலே அரங்கேறி கொண்டு வருகின்றன. அதனால கர்த்தர் இந்த காரியங்களெல்லாம் சொல்லும்போது தம்முடைய பிள்ளைகளுக்கு அதில் தப்பித்துக் கொள்வதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் விசுவாசத்தை குறிப்பாக இழந்து விடாமல் இருப்பதற்கும் நிறைய ஆலோசனைகளை சொல்லி இருக்கிறார்.